பத்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. திருவாரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, புதுகை, சிவகங்கை, ராமநாதபுரம், குமரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மழை காரணமாக தூத்துக்குடி, நாகை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஏற்கனவே இன்று நவ புள்ளி ஒன்று ஒன்பது பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடங்கள் ஆம் பத்தொன்பது டி ஹெச் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் நாளை வாக்குப்பதிவு. மகாராஷ்டிர சட்டமன்றத்திற்கான தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நவம்பர் இருபது நடைபெறவுள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கும் நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதேபோல ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும் நாளை நடைபெறவுள்ளது. இந்த இரண்டு மாநிலங்களுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் இருபத்து மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. அமலாகிறதா ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம்? நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கும் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அறிவித்துள்ளார். டிசம்பர் இருபது வரை சுமார் இருபத்தைந்து நாள்கள் மக்களவை மற்றும் மாநிலங்களவை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு வரும் இருபத்து நான்காம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். விரைவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலாகும் என்று மத்திய அரசு கூறிவரும் நிலையில் நாடாளுமன்றம் கூடவுள்ளது. எப்போ போவீங்க மோடியை சாடிய ப. சிதம்பரம். மணிப்பூரில் மீண்டும் பயங்கர கலவரம் ஏற்பட்டுள்ள நிலையில் அதுகுறித்து சிதம்பரம் காட்டமாக கருத்து தெரிவித்துள்ளார். மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இப்போதாவது பிரதமர் மோடி தனது பிடிவாதத்தை கைவிட்டு மணிப்பூருக்கு உடலாடியாக செல்ல வேண்டும். ஐயாயிரம் துணை ராணுவத்தினரை அனுப்புவதால் எந்த முன்னேற்றமும் ஏற்படாது. மணிப்பூர் மக்களிடம் மோடி உரையாட வேண்டும் என் சிதம்பரம் சாடியுள்ளார். பங்கு முதலீடு விஎஸ் கடனீட்டு பத்திரங்கள். பங்குச்சந்தையில் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை முதலீட்டாளர்கள் வாங்கி விற்பனை செய்வதை பங்கு முதலீடு சமபங்கு என கூறலாம். பத்திரங்களின் வழியே முதலீட்டாளர்கள் மூலதனத்தை அளிப்பதை கடனீட்டு பத்திரங்கள் கடன் மூலதனம் என்று குறிப்பிடலாம். பங்குகளில் முதலீட்டாளர்களுக்கு லாபத்தில் ஈவுத்தொகை வழங்கப்படும். கடனீட்டு பத்திரங்களுக்கு நஷ்டத்திலும் வட்டி வழங்கப்படும். இதை பங்குகளாகவும் மாற்ற முடியும்.